என்ன நூறு ரூபாய் எதுக்கு?
நூறுரூபா எடுங்க. சைக்கிளுக்கு பெட்ரோலு.
சைக்கிளுக்கு பெட்ரோலா?
சைக்கிளுக்கு யாரா பெட்ரோல் ஊத்துவாங்க? பைத்தியமே, யாரா டயருக்கெல்லாம் பெட்ரோல்?
அம்மா, நீங்கள் சொல்கிறது தஞ்சாவூர் சைக்கிளு, நான் சொல்கிறது சென்னை சைக்கிளில் போடுவாங்க பெட்ரோல்.
சரி,
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அது சென்னை சைக்கிள்லாம் பெட்ரோல் போடுவாங்களா?
ஆமாம்.
இரு, பக்கத்து வீட்டு பையன் இருக்கு, நான் கூட போய் கேட்கவா?
அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா?
இந்தடா இப்படி பேக் எடுத்துக்காம போற, அப்படியே புடி. எல்லாம் ஒரு பொருள் மிஸ் ஆகாம எல்லாம் வாங்கிட்டு வர.
என்ன போடுவாங்க?
புழுங்கலரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில் ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது. என்னென்ன போறான்னு கேட்டு வாங்கிட்டு வர, சரியா? போ, கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் போ. என்ன எதுக்குடா கூலிங் கிளாஸ்?
புளிகிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
நான் யாரு?
நீ யாரு?
வெட்டி முண்டம் வீணா போன தண்டம்.
Raangu Radha பையன்.
அதுக்கே
எல்லாம் கெத்தா போகணும், எல்லாரும் பார்ப்பாங்கல்ல.
கெத்த எல்லாரும் பாப்பாங்கல்ல, போனா பாக்குதாடா செய்வாங்க. ஏண்டா டேய், வாங்குறது புழுங்கல் அரிசி, இது புழுவிட்டு இருக்கியா நீ? பைத்தியம், இறங்குடா கீழே.
சரி, அதெல்லாம் விடுங்க, நூறுரூபா எடுங்க.
என்ன நூறு ரூபாய் எதுக்கு?
சைக்கிளுக்கு பெட்ரோலு.
சைக்கிளுக்கு பெட்ரோலா?
சைக்கிளுக்கு யாரா பெட்ரோல் ஊத்துவாங்க? பைத்தியமே.
அப்போ இல்லை பெட்ரோல் இல்லையா?
ஏய் கௌதமே, என்ன விளையாடிட்டு இருக்கியா நீ?
அம்மா, பெட்ரோல் போடணுமா? நூறுரூபா தாங்க.
எந்த காலத்துல சைக்கிள்ல பெட்ரோல் போட்டாங்க?
நீங்கள் இப்போ எந்த காலத்தை சொல்கிறீங்க?
நான் எப்பவுமே இருக்கிற காலத்தை தான் சொல்றேன்.
நான் இப்போ இருக்கிற காலத்தை சொல்கிறேன். அதில் பெட்ரோல் இருக்கு.
இதுல பெட்ரோலா?
ஆமாம், வேணா அமுக்கி பாருங்க,
யாருக்கிட்ட கதை விட்டுட்டு இருக்க?
அமுக்கி பாருங்க, கொஞ்சம் கூட இல்லை.
டேய், இதுல யாரா டயருக்கெல்லாம் பெட்ரோல்?
அம்மா, நீங்கள் சொல்கிறது தஞ்சாவூர் சைக்கிளு, நான் சொல்கிறது சென்னை சைக்கிளில் போடுவாங்க பெட்ரோல்.
சரி,
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அது சென்னை சைக்கிள்லாம் பெட்ரோல் போடுவாங்களா?
ஆமாம்.
இரு, பக்கத்து வீட்டு பையன் இருக்கு, நான் கூட போய் கேட்கவா?
அப்போ என் மேலே நம்பிக்கை இல்லையா?
அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
ஏய் என்னடா சொல்ற நீ?
என் மேலே நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லாமலாம் இல்லடா. ஒருவேளை பெட்ரோலை போடுவாங்க இதுல.
வாங்க
என்ன
பாருங்க,
என்ன நெட்டு
நெட்டா மூந்து பாருங்க.
மோந்து பார்க்கணுமா?
ஆ,
என்னடா ஒரு நாறுது?
பெட்ரோலுமா நூறுரூபா எடுங்க.
டேய், என்கிட்ட நூறு ரூபா புடுங்கிறதுக்காக ஒன்றும் நீ சொல்லலையே. மம் ஆ
சைக்கிள் மட்டும் இல்லைம்மா, மனுஷங்களுக்கு போடுவாங்க, அதுதான் நூறுரூபா.
மனுஷனுக்கு போறதுக்கு நீ எதுக்குடா நூறு ரூபாய் கேக்குற?
சைக்கிளுக்கு போட தேவையில்ல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏ எனக்கு ஒண்ணுமே புரியலடா, எனக்கு மண்டை பிச்சுக்குதுடா. எந்த காலத்துடா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. யாரா பெட்ரோல் போடுவாங்களா அதுக்கு?
அம்மா, பாருங்கம்மா, மூந்து பாருங்கம்மா, கிட்ட போங்கம்மா.
என்னமோ நீ பாரு பாருன்ற, எனக்கு என்ன தெரியுது? இங்க வெறும் டயர் மட்டும் தான் தெரியுது. போய் வாங்கிட்டு வாடா போடா.
அம்மா ஐம்பது ரூபா கொடுங்கம்மா, வாட்டர் மெலன் ஜூஸ் குடிக்கம்மா.
எதுக்குடா ஐம்பது ரூபா? ஏன்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் பொருள் வாங்குறதுக்கு உனக்கு ஐம்பது ரூபாய் வாட்டர் மெலன் ஜூஸ் குடிக்க, பெட்ரோல் போட, ஆ இன்னும் என்னென்னதான் கேட்க மாட்டேன்
அம்மா ரேஷன் கடைக்கெல்லாம் போ எப்படிம்மா போக முடியும்?
என்ன?
ரேஷன் கடை லைனில் நின்று வாங்குற மூஞ்சாம்மா இது.
அப்புறம் வேற என்ன மூஞ்சி?
எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
அதுக்கேத்த பத்து பொருத்தும் கரெக்டா தான்டா இருக்கு.
என்னம்மா நீங்கள், நான் வீட்டில் ஏசியில் உக்காந்து ஃபோன் நோண்டுருவேன்.
டேய், நீ இந்த ரேஷன் கடைக்கு போக கூடாதுன்றதுக்காக தான் அந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்கியா? நீ கண்ணாடி எடுத்துன்னு போடும் போதே எனக்கு தெரியும் நீ எதனா வில்லங்கம் பண்ணுவன்ட்டு. ஏறுறா போடா. நீ என்னதான் பண்ணாலும் நீ இன்னைக்கு ரேஷன் பொருளெல்லாம் நீ தான் வாங்கிட்டு வர, சரியா? போ.
அம்மா லைன்லலாம் எப்படிம்மா நிற்க சொல்கிறீங்க என்ன போய்?
அப்ப உன்ன போய் உன்ன போய் நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா?
அதெல்லாம் நீங்கள் நிற்கணும்.
ஆ எதுக்கு ஐம்பது ரூபா?
சரி ஐம்பது ரூபா கொடுங்க.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது.
ஐம்பது ரூபா தர முடியாது. முடிஞ்சா போய் வாங்கிட்டு வரலாம். குடு, பேக் குடு.
என்னால் போக முடியாதும்மா.
ஆ அப்படி வா நீ வழிக்கு. உன்னெல்லாம் மண்டமலே போடணும். ரேஷன் பொருள் வாங்க சொன்னா போயிட்டு ஐம்பது ரூபா வேணும், நூறுரூபா வேணும்.
இப்போ தெரியுதா வழி?
என்ன வழி?
நீங்கள் அப்படியே சொகுசாக வீட்டில் உக்காருவீங்க, நான் மட்டும் ரேஷன் கடையில் லைனில் நின்று வாங்கணுமா?
ஓ, இதெல்லாம் உன் பிளானா?
போங்கம்மா.
போடா போடா உள்ள. நீ வாங்க தேவையில்ல, எப்படி வாங்குற நானும் பாத்துக்கிறேன்.
இந்தாங்க போட்டுக்கின்னு போங்க, சைக்கிள் எடுத்துக்கின்னு.